அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். நீதிமொழிகள் 4:23 அருமையான ஒரு வசனம் இருக்கு பாருங்க, வாசிக்கிறேன். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். அப்ப எல்லா காவலோடு எதை காத்துக்கணுமா? இருதயத்தை காத்துக்கணுமா. ஏன் இருதயத்தை காத்துக்கணும்னா, அதுல இருந்து ஜீவ ஊற்றுகள், ரிவர்ஸ் ஆஃப் வாட்டர்ஸ், ஜீவ ஊற்று புறப்படுது. அப்ப இருதயத்திலிருந்து ஜீவன் அப்படியே வெளியே வருதான். அதனால என்ன செய்யணுமா? எல்லா காவலோடும் உங்க இருதயத்தை பாதுகாக்கணும். ஆமென். அப்படின்னா என்ன புரியுதுன்னா, நெகட்டிவா எதையும் உள்ள விட்டுறாதன்னு நான் சொல்றேன். ஆமென். நெகட்டிவா பாருங்க, பிசாசுக்கு உங்களை வந்து டைரக்டா வந்து அட்டாக் பண்ண தெரியாது, அட்டாக் பண்ண முடியாது, தெரியாதுன்னு காட்டிலும் முடியாது. அவனால அது முடியலன்றனால அவன் தந்திரமா என்ன செய்கிறான்? யோசனைகளின் மூலமாய் உங்களை அழிக்க வருகிறான். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆமென். அப்ப நெகட்டிவ் நியூஸ், அதனாலதான் சொல்றோம், டிவிலாம் பார்க்காதீங்க, ஃபேஸ்புக் ரொம்ப அப்படி பார்த்துட்டு இருக்காதீங்க, கண்ட கழுதையை பார்த்துட்டு இருக்காதீங்கன்னு சொல்ற காரணம் என்ன? இந்த இருதயத்தை காப்பதை நம்ம விட்டு விடுகிறோம். இப்படி காக்காம விடுறப்ப என்ன நடக்குதுன்னா, கண்ட செய்திகளும் அப்படியே நம்முடைய இருதயத்துக்குள்ள வருது. அப்படியே நம்ம அதை அசை போட்டு கொண்டு அதையே யோசித்து கொண்டு, ஐயோ அங்க குண்டு போட்டுட்டாங்க, அங்க இதே யோசிச்சுட்டு இருந்தோம்னா, நெகட்டிவாவே நம்ம இருந்துட்டே இருந்தோம்னா ஜீவ ஊற்று புறப்படுவதிலே தடை ஏற்பட்டுவிடும். அப்ப எல்லா காவலோடும் நம்முடைய இருதயத்தை பாதுகாத்தால் என்ன நடக்கிறது? ஜீவ ஊற்று அப்படியே புறப்பட்டு போய் வாழ்க்கையில் எல்லா ரீதியிலும் சென்று அப்படியே நமக்கு தேவையான அற்புதத்தை, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான சகலவித காரியங்களையும், சொல்யூஷன்ஸ், தீர்வுகள், விடைகள், அற்புதங்கள் எல்லாவற்றையும் அந்த ஜீவ ஊற்று கொடுக்கிறது. ஆமென். ஜீவ ஊற்றுனா என்ன அப்படின்னா அபிஷேகம். சோ அனாயிண்டிங் எனக்குள்ள இருக்கு. பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்கு என்னை அர்ப்பணிக்கும் பொழுது அவர் என்ன பண்றாரு? எல்லா காவலோட இருதயத்தை காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்கிறார். ஏய், அந்த சத்தத்தை நீ கேட்டுறாதப்பா, பிசாசுதான் சொல்றான், அந்த நெகட்டிவ் வேர்ட்ஸை நீ அக்செப்ட் பண்ணாத. இதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் நம்மகிட்ட பேசி நம்மளை அப்படியே நம்முடைய இருதயத்தை காக்கும்படியாய் வைக்கிறார். ஆமென். அப்ப இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்க, அபிஷேகம் உங்களுக்குள் இருக்கிறது, ஆவியானவர் உங்கள் மேல் இருக்கிறார். ஆவியானவர் உங்களோடு இருந்து என்ன செய்கிறார்? எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள உதவி செய்கிறார். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, ஆவியானவர் உங்களை அப்படியே விட்டுக்கோங்க. ஆவியானவர் விட்டு கொடுக்கிறப்ப அவர் கண்ட்ரோல் எடுத்து என்ன செய்யறாரு? இந்த இருதயத்தை காத்துக்கொள்ள உதவி செய்கிறார். அடுத்து ஆவியிலே நிறைந்து நம்ம ஜெபிக்க ஜெபிக்க என்ன நடக்குது? இந்த ஜீவ ஊற்று அப்படியே மேனிஃபெஸ்ட் ஆகுது. சரீரத்துல மேனிஃபெஸ்ட் ஆகுது, சூழ்நிலைகளில மேனிஃபெஸ்ட் ஆகுது, பொருளாதாரத்துல மேனிஃபெஸ்ட் ஆகிறது, பிரச்சனைகளில் அப்படியே வெளிப்பட்டு தீர்வுகளை கொண்டு வருகிறது. ஆமென். அப்ப நான் சொல்லுகிறேன், எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்துக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானுடைய உதவியை நாடுங்கள், அவர் உங்களுக்கு உதவி செய்வார். எல்லா காவலோடும் நீங்கள் உங்கள் இருதயத்தை பாதுகாப்பீர்கள். பிசாசு ஒரு எண்ணங்களை கொண்டு வரும் பொழுது அங்கே அதை எதிர்த்து அதை அப்படியே கேன்சல் பண்ணிடுவீங்க. அப்படி செய்யறப்ப என்ன நடக்கிறது? ஜீவ ஊற்று உங்கள் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு பதில்களையும் தீர்வுகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் கொண்டு வரும். நீங்கள் தேவனுடைய வல்லமையினால் பலப்படுத்தப்பட்டு தேவனுக்காக வைராக்கியமாய் இருப்பீர்கள். தேவன் உங்களை பயன்படுத்துவார். அநேகர் அதை காண்பார்கள். தேவனுடைய ஆளுகையின் கீழே நீங்க இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆமென். கர்த்தர் உங்களுக்கு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.